சாமந்தி செடி இது நான் வந்து நெட்டு கரெக்டாக 2 மாதம் ஆகிட்டுருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து நாற்று. இந்த நாற்று பார்த்திங்கன்னா சீசன் டைமில் 2 ரூபா விற்பாங்க, 3 ரூபா விற்பாங்க. நான் வந்து அன்சீசன் டைமில் வாங்கினதுனால எனக்கு பார்த்திங்கன்னா 60 காசு வந்துச்சு இந்த ஒரு நாற்று மட்டுமே. டோட்டலாக எனக்கு இந்த அரை ஏக்கர் பரப்புக்கு பார்த்திங்கன்னா 4500 செடி தேவைப்பட்டது. நம்ம ஒரு செடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து முக்கியமான ஒன்று வேர் தான். அந்த வேர் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த செடியோட டெவலப்பும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நாற்று நெற்று முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஹியூமிக்கு. இந்த ஹியூமிக் ஃப்ளேக்ஸ் இது வந்து பிளாக்காக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தான். இது வந்து சீவீட் எக்ஸ்ட்ராக்டு, இந்த கடல் பாசி, இந்த பாசி கடல் பாசியில் வச்சு ஃபுல்லாக பண்ணது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அசோஸ்பைரிலம். இது வந்து செடி விட்டால் நல்லாயிருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இது வந்து நான் வந்து அக்ரியில் வாங்கிட்டு வந்தேன், ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா பேசிலஸ். இது பார்த்திங்கன்னா நைட்ரஜன் ஃபிக்சேஷன், செடி நல்லாயிருக்கும். நம்ம கொடுக்குற நியூட்ரிஷன்ஸ்லாம் செடிக்கு நல்லா அப்டேட் பண்ணி கொடுக்கும். நல்லா இருக்குங்க செடி. இன்னும் ஒரு 15 டேஸ்லேருந்து ஒரு ஃப்ளவர் வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நம்ம எந்த ஒரு கிராப் வச்சாலுமே பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம அதை எந்த மாதிரி பார்த்துப்போம் அந்த மாதிரி இதை பார்த்துக்கிட்டா தாங்க நம்மளுக்கும் இது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஈல்டு கொடுக்கும். அது வந்து விலை இருக்கோ இல்லையோ அது வந்து அப்போ நெக்ஸ்ட்டு விஷயம். ஆனால் நம்மளுக்கு வந்து நம்ம வச்ச கிராப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக நல்லா ஒரு ஈல்டு கொடுத்தாலே அது ஒரு சந்தோஷம்தான். எனக்கு பார்த்திங்கன்னா கம்பெனி லீவு, நான் வீக்லி 2 டேஸ் லீவு. இந்த 2 டேஸில் வந்து நான் ஒத்த நிமிஷம் வீட்டில் இருக்க மாட்டேன். அது விடு இது விடு, அந்த உரம் வாங்கிட்டு வா, இந்த உரம் வாங்கிட்டு வா, அந்த மருந்தடி இந்த மருந்தடி, இப்படிலாம் பார்த்துட்டா தாங்க ஒரு செடி நல்லாயிருக்கும். அதுக்குன்னு கண்ட கண்ட மருந்தெல்லாம் அடிக்கக்கூடாது, கண்ட கண்ட உரம்லாம் அடிக்கக்கூடாது. அந்த செடி நம்மக்கிட்ட சொல்லும் எனக்கு இது வேணும் அப்படின்னு. அது வந்து நம்ம செடியை நல்லா புரிஞ்சிக்கிட்டால் நம்ம அதை வந்து ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இந்த செடிக்கு இதுதான் தேவை அப்படின்னு. பாருங்கள், நல்லாயிருக்கு, உண்மையாகவே நல்லாயிருக்கு செடி. எனக்கே வந்து சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போதே. அண்டு நிறைய வீடியோஸில் என்னால் போட முடியலங்க சீரியஸாகவே. ஏன்னா எனக்கு வந்து இங்கே வேலை பண்ணுறதா இல்லை என் கூட யாராவது இருந்தால் பரவாயில்ல சப்போர்ட்டுக்கு. பட் வந்து நான் ஒரு சிங்கிள் பர்சன். அப்பா அம்மா அவங்க வந்து நான் வந்து போதர் பண்ண மாட்டேன் அவங்களுக்கு. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேன். அதை பண்ண இதை பண்ண நான் வீட்டில் சொல்ல மாட்டேன். தம்பி இருக்கான், அவன் காலேஜ் போயிடுவான். ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது தான் மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடியுது.